அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் தொடர்பில் உள்ளது System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் உன்னிப்பாக கவனிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். உங்களுடன் நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Centessa Pharmaceuticals plc ADR, ticker CNTA. இந்த மதிப்பாய்வு தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. ஜூலை 3, 2025. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Centessa Pharmaceuticals துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா நியூரோலாஜி மதிப்பீட்டில் 20 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் கழித்தல் 10 புள்ளிகளில் மே 6. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 0.4 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 6.5 புள்ளிகள் Centessa Pharmaceuticals. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Centessa Pharmaceuticals மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Centessa Pharmaceuticals 52.1% மாற்றத்தை காட்டியது. 47.7% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Centessa Pharmaceuticals $1.83 பில்லியன் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $24 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 37 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $7 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Centessa Pharmaceuticals plc ADR சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 7.566%, புத்தக மதிப்பு மூலதனம் 5.048%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் நிதிப் பொறுப்புகள் 0.116 பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்பு விகிதத்தில் கடன் 31% உள்ளது. நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் வருவாய் விகிதம் 0 ஆகும். 0 இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -223 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 122.3. துணைப்பிரிவு 4க்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $10 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை விளிம்பு -1482.7% மைனஸ் துணைப்பிரிவுக்கான சராசரி 17%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 1.38%. இது சந்தை மூலதன பங்கை விட 448% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 23,832 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 4,346 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் கழித்தல் 2,901.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி கழித்தல் 184.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை 19,5000 ஆகும். துணைப்பிரிவில் 1,091 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 5.3% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 12.2%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 59% அளவை காட்டுகிறது. Centessa Pharmaceuticals. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, தோராயமாக 52%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $13.75. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $32.12 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் தகவல் அமைப்பின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Centessa Pharmaceuticals plc ADR. தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு பங்குக்கு $13.74 திறந்த விற்பனை ஆர்டர். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 8.67 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 18.81 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஆகஸ்ட் 02, 2025 அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது அந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் JAZZ முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்களை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல். மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.